காளியம்மன் நூற்றி எட்டு போற்றி. ஓம் காளியே போற்றி. ஓம் அனுக்கிரகம் அருள்பவளே போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பவளே போற்றி. ஓம் அஷ்டபுஜம் கொண்டவளே போற்றி. ஓம் அகநாசினியே போற்றி. ஓம் அளத்தற்கு அரியவளே போற்றி. ஓம் அங்குசம் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆலகாலத் தோன்றலே போற்றி. ஓம் இளங்காளியே போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவளே போற்றி. ஓம் இஷ்டதேவதையே போற்றி. ஓம் இடர் களைபவளே போற்றி. ஓம் ஈரிலாளே போற்றி. ஓம் ஈரெண் முகத்தாளே போற்றி. ஓம் உயிர்ப்பிப்பவளே போற்றி. ஓம் உக்ரகாளியே போற்றி. ஓம் உஜ்ஜயினி காளியே போற்றி. ஓம் உதிரம் ஏற்பவளே போற்றி. ஓம் ஊழு சக்தியே போற்றி. ஓம் எழுதலை காளியே போற்றி. ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றி. ஓம் ஓங்காரியே போற்றி. ஓம் கருங்காலியே போற்றி. ஓம் காருண்யதேவியே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கல்யாணியே போற்றி. ஓம் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் காலராத்திரியே போற்றி. ஓம் காலபத்னியே போற்றி. ஓம் குங்குமகாளியே போற்றி. ஓம் குலம் காத்தருள்வாய் போற்றி. ஓம் சமரில் வெல்பவளே போற்றி. ஓம் சத்திய தேவதையே போற்றி. ஓம் சம்ஹார காளியே போற்றி. ஓம் சண்டமுண்ட சம்ஹாரணியே போற்றி. ஓம் சிம்ம வாகினியே போற்றி. ஓம் சிறுவாச்சூர் தேவியே போற்றி. ஓம் சிவசக்தியே போற்றி. ஓம் சீற்றம் கொண்டவளே போற்றி. ஓம் சுடலை காளியே போற்றி. ஓம் சுந்தர மாகாளியே போற்றி. ஓம் சூலம் கொண்டவளே போற்றி. ஓம் செங்காளியே போற்றி. ஓம் செல்வம் தருபவளே போற்றி. ஓம் சேர்வாரை காப்பாய் போற்றி. ஓம் சொர்க்கம் தருவாய் போற்றி. ஓம் சோமகாளியே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தனகாளியே போற்றி. ஓம் தட்சிணகாளியே போற்றி. ஓம் தசமுகம் கொண்டவளே போற்றி. ஓம் தாண்டவமாடினாய் போற்றி. ஓம் தாரகனை அழித்தாய் போற்றி. ஓம் திரிபுரசுந்தரியே போற்றி. ஓம் தில்லைக்காளியே போற்றி. ஓம் தீமையே அழிப்பாய் போற்றி. ஓம் தீயவர் பகைவியே போற்றி. ஓம் நல்லவர் துணைவியே போற்றி. ஓம் நலன்கள் தருவாய் போற்றி. ஓம் நவக்கிரக நாயகியே போற்றி. ஓம் நம்பிக்கை நட்சத்திரமே போற்றி. ஓம் நாளெல்லாம் அருள்வாய் போற்றி. ஓம் நால் திசையும் காப்பாய் போற்றி. ஓம் நாடாளும் தேவியே போற்றி. ஓம் நாகாபரணம் அணிந்தாய் போற்றி.
ஓம் நிர்மலமாய் நின்றாய் போற்றி. ஓம் நித்தியகாளியே போற்றி. ஓம் நிகிரக காளியே போற்றி. ஓம் பல்பெயர் கொண்டாய் போற்றி. ஓம் பராசக்தி தாயே போற்றி. ஓம் பஞ்சகாளியே போற்றி. ஓம் பஞ்சம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் பயங்கர வடிவே போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி. ஓம் பாதாளகாளியே போற்றி. ஓம் பாசாங்குசம் ஏந்தினாய் போற்றி. ஓம் பாலபிஷேகம் ஏற்பாய் போற்றி. ஓம் பாரெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் பூதகாளியே போற்றி. ஓம் பூவாடைக்காரியே போற்றி. ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி. ஓம் பெருங்கண்ணியே போற்றி. ஓம் பேராற்றலே போற்றி. ஓம் பொன்வளம் தருவாய் போற்றி. ஓம் பொல்லாரை அழிப்பாய் போற்றி. ஓம் மதுரகாளியே போற்றி. ஓம் மடப்புரத்தாளே போற்றி. ஓம் மகாகாளியே போற்றி. ஓம் மகாமாயையே போற்றி. ஓம் மங்களரூபியே போற்றி. ஓம் மந்திரத்தாயே போற்றி. ஓம் மருந்தாய் வருவாய் போற்றி. ஓம் மாற்றம் தருவாய் போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் மும்மூர்த்தி தலைவியே போற்றி. ஓம் மூவுலகம் ஆழ்வாய் போற்றி. ஓம் மோகம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் மோட்சம் தருவாய் போற்றி. ஓம் வளம் தரும் தேவியே போற்றி. ஓம் வரங்கள் அருள்வாய் போற்றி. ஓம் விரிசடையாளே போற்றி. ஓம் விண்ணகத் தலைவியே போற்றி. ஓம் வீரபத்ரகாளியே போற்றி. ஓம் வீணரை அழிப்பாய் போற்றி. ஓம் வெக்காளியே போற்றி. ஓம் வேதனை களைவாய் போற்றி. ஓம் காளி ஜெய் காளி ஓம் காளி ஜெய் காளி ஓங்காளி ஜெய் காளி போற்றி போற்றி.